வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நம்ம இரநூத்தி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அருமையாக வந்து ஒரு ஃபுல் டிஜிட்டாகவே கிடச்சிது. நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக மூணு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அஞ்சாம் நம்பர். குறிப்பாக அஞ்சாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான் வந்துச்சு, வேறு எதுவும் மாற்றி வந்துச்சு? ஆனால் இல்லை, அஞ்சாம் நம்பர் வந்துருச்சா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வரும்னு அதே மாதிரி இங்கே பாருங்கள், அஞ்சு ரெண்டு ஒன்று சூப்பராக மேட்ச் ஆகும். அப்படி தான் நான் கொடுத்தேன், அருமையாக வந்து மேட்ச் ஆகிருக்கு. பாருங்கள், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருச்சு. ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துச்சு. ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த அஞ்சு ஜீரோங்கிற நம்பரை நம்ம கனெக்ட் பண்ணோம். ஏன்னா அது ஒன்றுமே கிடையாதுங்க. ஒன்று அஞ்சு அஞ்சு அஞ்சு, இந்த மூணு அஞ்சுக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்னன்னு பார்த்தா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் செட் ஆகும், ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் செட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். இதைத்தான் நம்ம மாற்றி கொடுத்தோம். இங்கேயும் நமக்கு அஞ்சு ரெண்டு ஒன்று மொத்தம் நாலு நம்பர் கொடுத்தா வந்து எட்டு வருங்க, இல்லைன்னா மூணு வருங்க. இதுக்குள்ளே ஏதாவது ஒன்று மேட்ச் ஆகுங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துச்சு. அஞ்சு ரெண்டு ஒன்று இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். நமக்கு எதிர்பார்த்த நம்பர் அதான் ஒன்று. அதே மாதிரி இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்தோமான்னா இல்லை, இங்கேயும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இன்றைக்கி என்ன ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். நமக்கு அன்றைக்கி இன்றைக்கி என்ன அடித்தாங்க, ரொம்ப சிம்பிளாக இரநூத்தி பதினஞ்சுன்னு அடித்தாங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு பதிலாக நமக்கு என்ன வந்துச்சு, ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆகும், மிஸ் ஆகாமல் வைங்க. இது நான் தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, இது நம்மளுடைய ஸ்ரீசக்தியோட கம்பெனி. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா நமக்கு தெரியும், ஏன்னா இது நமக்கு ரெகுலராக ஆடக்கூடிய ட்ரா தானே, நமக்கு தெரிஞ்சதுனால தான் நானூற்றி அறுபத்தாறுக்கு இது தான் ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு வந்துச்சு. அதனால் நம்ம கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. நமக்கு ஒன்றாம் நம்பர் யா ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி இதில் வந்து ஃபுல் டிஜிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். ஃபுல் டிஜிட்டு பாருங்கள், நமக்கு ரெண்டு ஒன்று அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ஒரு அருமையான மெத்தேடு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக இதில் ஃபுல் டிஜிட் வரும், அல்லது நீங்கள் ஆல் போர்டு அஞ்சாம் நம்பர் வச்சாலுமே நீங்கள் ஈஸியாக ஜெயிச்சிடலாங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி இந்த ஆட்டத்தில் ஒன்றாம் நம்பருக்கு நம்ம எப்போயுமே ஒன்றாம் நம்பர் எப்போ வந்தால் மட்டும்தான் கொடுப்போம். இங்கே வந்துச்சு ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம், கரெக்டாக ஒன்றாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, கொடுத்துட்டோம், சூப்பராக அடிச்சிட்டோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங்க, ஒரு ஃபுல் டிஜிட்டையும் நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் வந்து நமக்கு அதே தான் கொடுத்தோம். அஞ்சு ரெண்டு ஒன்றுங்கிற ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். அது நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதிகபட்சமாக மேட்சாக இருக்குது. இதுதான் வரும்னு எதிர்பார்த்தா ஒன்று அஞ்சு ரெண்டு நமக்கு நூற்றி இருபத்தி இரநூத்தி பதினஞ்சுங்கிற நம்பர் நமக்கு வந்துச்சு. ஆல் போர்டில் நமக்கு ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பருங்கிறது நமக்கு மேக்ஸிமம் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு கிடச்சிது. சூப்பரான ஒரு வின்னிங்கு, ஒரு நல்ல வின்னிங் தான் வரக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு தெரியும், எஸ்எஸ் கம்பெனி மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் ஆடுவாங்க, இது தாண்டி ஆடுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நான் தெளிவாக சொல்லி தான் கொடுத்தான்.
அதே மாதிரி தான் நமக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதினஞ்சு ஒரு செமையாக மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்தாங்க. ஏழு எட்டு எட்டுன்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிற டபுள் நம்பர் தான் இருந்துச்சு. இதுதான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம். நாளைக்கு வந்து புது கம்பெனி தனலட்சுமி அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு கம்பெனி வந்திருக்கு. அதில் ஒன்றாவது ட்ரா, சரிங்களா? தனலட்சுமி ஒன்றாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு மறுபடியும் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு இன்னமும் டவுட்டாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. ஏன்னா இன்னும் கூட நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வரணும், அதே மாதிரி சி போர்டில் வரணும். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வச்சது பி போர்டில் தான் வச்சுருக்கிறாங்களே தவிர திரும்ப வேறு எங்கேயும் எடுக்கலை. அப்போ நமக்கு திரும்ப வந்து நமக்கு சான்ஸ் அப்படிங்கிறது ஒன்றாம் நம்பருக்கு அதிகபட்சமான சான்ஸ் நாளைக்கு இருக்குங்கிறதா நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கான பேசிக்கான ரூல் இருக்குன்னு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் இருக்குது. இங்கே நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு இங்கேருந்து வச்சாங்க. இன்னும் போக பதிமூணு நாளும் ஒரு பதினெட்டு நாளும் பெண்டிங். அப்போ அதை இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாகவே சொல்கிறோம். கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஒன்றாம் நம்பருக்கு பேசிக்கான கான் கன்ஃபர்ட் இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வரும், கன்ஃபார்மாக வரும், வாய் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ஒன்றாவது ட்ரா டிஎல் ஒன்று, சரிங்களா? ஒன்றாவது ட்ரா அதே மாதிரி இருநூற்றி பதினஞ்சு இன்றைக்கி வின்னிங் நம்பர். இதை தவிர வேறு எதையும் இதில் கொடுக்குறதுக்கு இல்லை. ஏன்னா இதான் ஃபஸ்ட்டு ட்ரா, சரிங்களா? ஃபஸ்ட்டு ட்ராங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை பேஸை வச்சு நமக்கு நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு வந்து நமக்கு ஏழாம் தேதி இல்லையா, ஏழாம் தேதி தனலட்சுமி எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு ஏழாம் நம்பர். ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம்? ஏழாம் நம்பர் வச்சா தான் ஏழ்நூற்றி பதினஞ்சுன்னு வரணும். ஏழு ஒன்று அஞ்சு எழுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற அந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஏழ்நூற்றி பதினஞ்சுங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஏழாம் நம்பர் தான் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அது போக பெஸ்ட் ப்ளஸ் ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் அதுதான். அது கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேலே கொடுத்துருக்காங்க இல்லையா, ரெண்டுக்கு ஏழு. அதை மாதிரி ரெண்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மாதம் ஆட்டம் இப்போ நமக்கு தான் ஒரு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சுல, இனி எப்படி ஆடுவாங்கங்கிற அந்த அந்த ஒரு சின்ன சின்ன க கணக்கெல்லாம் நமக்கு மேட்ச் ஆயிரும். அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அது மாதிரி எதுவும் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் அந்த மாதிரி நம்பர்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கும் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ரெண்டுக்கு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிரும். அப்படி கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பருமே இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். எனக்கு இது கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு, ஏழுக்கு ரெண்டுக்கு ஏழு, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கு, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏழு ஆறு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்சாக இருக்குது, நிறையாவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த ரெண்டு நம்பருக்குமான அதிகபட்சமான வாய்ப்பு அப்படிங்கிறதும் நமக்கு இருக்குது. சரிங்களா? அதனால் கொண்டு வர ரெண்டு நம்பருமே நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே பார்த்திங்கன்னா ஒன்று ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு நாள் பெண்டிங்கு, அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்தொம்போது இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இல்லாதனால நம்ம கொண்டு வரலாம். ஏன்னா அது ஸ்ட்ராங்காக வருது, வரதுனால கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா மேக்ஸிமம் வந்து ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது நமக்கு பவர் நம்பரு, ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வந்து டேரெக்டாக வரக்கூடிய ஆல்டர்னேட் நம்பர். சரிங்களா? அப்போ நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அப்போ பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், நாலாம் நம்பர் கன்ஃபார்மாக வருதுங்க. நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர் ஒரு ரெண்டு நம்பர் மட்டும் கொடுக்குறேங்க, திரும்ப நமக்கு அது அழகாக மேட்ச் ஆகுது. திரும்ப திரும்ப நமக்கு வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கக்கூடியது நம்பராக இருக்குது நாலாம் நம்பரு. அது நமக்கு வரணும். ஏன்னா போன மாதத்துலேருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் வரும்னு வரல. சரி, பட் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்கள் நாலாவது ஏழாவது மாதம் நீங்கள் அஞ்சாவது மாதம் அதுக்கு எப்படி வரும் அப்படின்னா நாலாம் நம்பர் கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு நாலுங்கிறது ரொம்ப எஃபெக்டிவாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாளைக்கு ஒன் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங். நான் போட்ட வரைக்கும் அதிகமான கணக்கில் வந்த நம்பர் நாலாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆக போகுது. யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா எடுத்துங்க. கண்டிப்பாக ஜீரோ நாற்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஜீரோ ஒன்று நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். அது பெனிஃபிட்டாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா இடம் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் இதை சார்ந்த நம்பராக தான் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அது வரும், வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா எட்டாம் நம்பர் கிட்டத்தட்ட ஐம்பது நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு பதில் தான் நமக்கு நாளைக்கு தனலட்சுமி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு பதில் நம்ம கொடுக்காங்க. அதை பேஸாக வச்சு பார்க்கும்போது அதில் அதாவது நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்ன மாதிரி நம்பருக்கெல்லாம் ஆடுவாங்களோ அதை கணக்குலேயே நம்ம கொண்டு வரோம். இந்த ஒரு கணக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நம்பரில் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? நம்ம கொடுத்தது நமக்கு மேட்ச் ஆகிரும். அதே மாதிரி பக்காவாக வரும். அதே மாதிரி நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர். ஏன்னா சின்ன நம்பர் ரொம்ப சின்னது. பி போர்டில் வரக்கூடிய நம்பர் ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஏன்னா ஒன்றுக்கு எட்டுங்கிறது ஏற்கனவே வந்திருக்கு நமக்கு. ஒன்றுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டுங்கிறதும் இங்கே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலாம் நம்பர், ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், ஏ போர்டு ஏழு ஆறு, பி போர்டு நாலு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு முதல் ப்ரையாரிட்டி ஒன்றாம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம்னா ஒன்றாம் நம்பர் தான் நாளைக்கு வரணும். ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினொன்றுங்கிற நம்பர் வரணும். திரும்ப வந்து ஒன்றாம் நம்பர் எங்கே வரணும், இந்த இடத்துல வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நாளைக்கு மேட்ச் ஆகலாம். ஏன்னா பதினெட்டு நாளாக பெண்டிங். அது போக ட்ரா நம்பர் மென்ஷன் பண்ணுவாங்க இல்லையா, எப்போயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் ட்ரா நம்பர் மென்ஷன் பண்ணுவாங்க. பட் அப்படி மென்ஷன் பண்ணாலுமே நமக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்பவுமே கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். அப்போ ஏழ்நூற்றி பதினாலுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஜீரோ பதினாலுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. ஒன்று சாரி ஜீரோ பதினஞ்சு நாற்பத்தி ஒன்று ஜீரோ எழுபத்தி ஒன்று சாரி எழுபத்தி ஒன்று ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அது மாதிரி வருதான்னு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் நாளைக்கு மூணு அஞ்சு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அஞ்சு ஐநூற்றி பதினஞ்சுன்னு வைக்கலாம், இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி பதினஞ்சு அந்த மாதிரி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் மறுபடியும் எடுத்து சி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா திரும்ப ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. டப் மூணு அஞ்சாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு அது மாதிரி வருது. அதே மாதிரி ஜீரோ. அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஃபஸ்ட்டு கிடச்ச நம்பர் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இங்கே வந்து விழுந்தால் நாளைக்கு இப்படி வரலான்னு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா முதல் ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடியது இதுதான் வந்துச்சு. ஜீரோ நாற்பத்தி ஒன்று தான் எனக்கு வந்துச்சு. ஜீரோ நாற்பத்தி ஒன்று இல்லை ஜீரோ நாற்பத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தி அஞ்சு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அதை தான் இங்கே கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு சில காரணங்களால் ஜீரோவை சி போர்டில் என்னால் கொடுக்க முடியல, கா ஏ போர்டில் கொடுக்க முடியல ஒரு சில காரணங்களால். அதனால் கொடுக்கலாம் எடுத்துட்டேன் நான். ஏன்னா ஜீரோ வந்து நமக்கு வருது, பட் இருந்தால் எனக்கு அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் வரதுனால ஆல் போர்டில் தூக்கி போட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? இப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நாலாம் நம்பருக்கான ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க, ஒன்றாம் நம்பர் ஆடுவாங்க, மாற்றமே இல்லை, ஏழாம் நம்பர் ஆடுவாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும். நாற்பத்தி அஞ்சு பதினேழுங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி நம்பர் எதுவும் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வரணும்னா எட்டாம் நம்பர் வரலாம், அவ்வளோதான், சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.